இப்போ பிரதர், இப்ப பாத்தீங்கன்னா அன்றாட தேவைக்கே நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம். அதாவது வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கே வந்து ஓடி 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 நம்ம சம்பாதிச்சிட்டு இருக்கோம். அந்த விதத்துல இப்ப வந்து மெடிடேஷனுக்கு டைம் ஒதுக்குறதுக்கு எங்க நம்ம கிட்ட டைம் இருக்கு?
நல்ல கேள்விதான்,
நீங்க வந்து ஸ்பிரிச்சுவலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, இங்க நம்ம வயிற்று பசியை போக்குறதுக்கே டைம் இல்லையே.
ரொம்ப நல்ல கேள்விதான். அதுவும் இம்மீடியட்டா பார்க்கும்பொழுது இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோட சொல்லுகிறேன். ஒருத்தர் வேலை கிடைக்காம ஒருத்தர்கிட்ட போனாரு. சார் எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வேலை இல்லை, எனக்கு வேலை கொடுங்கன்னாரு. அவருக்கும் வீட்டுல தோட்டம் இருந்தது, மரங்களை வெட்ட வேண்டிய வேலை இருந்தது. அவர் என்ன பண்ணாரு, சரி நீ உண்மையா ஒழுங்கா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவரை வேலைக்கு அனுப்புனாரு. அவர் போய் அன்னைக்கு பொழுது சின்சியரா வேலை செய்தாரு. வேலை செய்து ஒரு ஈவினிங் வந்து முதலாளி கிட்ட சொன்னாரு, அவர் எத்தனை மரம் வெட்டினேன்னு கேட்டாரு. அவர் சொன்னார், நான் 12 மரம் வெட்டினேன். சரி, வெரி குட், 12 மரம்ன்றது ஒரு நல்ல எண்ணிக்கைன்னு அவர் சந்தோஷப்பட்டார். வெரி குட், நாளைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சம்பளம் கொடுத்து அனுப்புனார். நாளைக்கு போனாரு, முழு நாள் வேலை செய்தாரு. ஆனா நாளைக்கு ரிசல்ட் கேட்டா 10 மரம் வெட்டினேன்னாரு. அதற்கு அடுத்த நாள் கேட்டா 8 மரம்ன்றாரு. அடுத்து கேட்டா 4 மரம்ன்றாரு. உடனே அவருக்கு ஓனருக்கு வந்து கோபம் வந்துச்சு. என்னப்பா நீ நல்லா வேலை செய்யறேன்னு சொல்லி தான் உன்னை சேர்த்தேன், கடைசியில பார்த்தா 4-5 நாள்ல நீ 8 4 மரத்துக்கு வந்து நிக்கிற அப்படின்னாரு. அப்போ சரி, இவர் என்ன பண்ணாரு, சரி நீ போய் வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இவர் பின்னாடி போய் நின்று அவருக்கு தெரியாம அவரை வாட்ச் பண்றாரு. வாட்ச் பண்ணும்பொழுது அவரும் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் சின்சியரா ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. எல்லா மரமும் வெட்டுறாரு. ஆனா அன்னைக்கு 4 மரத்தை தான் வெட்டினாரு. அப்புறம் கூப்பிட்டு கேட்டார் அவர், அங்கே என்னப்பா எத்தனை மரம் வெட்டினா? 4 மரம் வெட்டினாரு. அப்புறம் சொன்னாரு, சார் உங்க முன்னாடியே பாருங்க, நானும் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன், சின்சியரா தான் நான். சரிப்பா, ஒரே ஒரு டவுட் இருக்கு, இந்த மரம் வெட்டிக்கிட்டே இருக்கிறியே, எப்போ எப்போ நீ அந்த கோடாரியை கூர் பண்ண அப்படின்னா. எனக்கு எங்க சார் டைம் இருந்தது, நான் முழு நேரம் வெட்டுறதுலேயே பிஸியா இருந்தேன். எப்படின்னா என்னோட ஓனர் சொல்ற அளவுக்கு நான் வெட்டணும்னு நான் அதிலே தான் சார் பிஸியா இருந்தேன். அது கோடாரியை நான் ஷார்ப் பண்ண மறந்துட்டேன் சார், அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல சார்ன்னு சொன்னார். ஸோ அதை போலதான் நாம இருக்கிறது. அந்த ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த கோடாரியை ஷார்ப் பண்ணியிருந்தா மறுபடியும் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை தெரிந்து புரிந்து செய்கிறோமோ it needs minimum effort and the efficiency is more. அதுக்கு பதிலா தெரியாமல் புரியாமல் ஏதோ குழப்பம் இதுவா செய்தனா ரிசல்ட் கிடைக்கிறதும் கேரண்டி கிடையாது, டெஃபினட்டா it takes more time. இப்போ ரொம்ப குறிப்பா சொல்ல போனா அந்த காலத்துல கார்பெண்டர் இருக்காங்க. கார்பெண்டர் வந்து அவரோட பையன் கார்பெண்டர் ஆகணும்னா அவங்க அப்பா கூடவே வருஷம் முழுக்க அவர் கூடவே போய் வேலை செய்தா கார்பெண்டர் ஆகலாம். அதுக்கு பல வருஷங்கள் அவர் தந்தை கூட இருக்கணும், இருந்து கட் பண்ணணும். ஆனா இன்னைக்கு ஒரு 2 இயர்ஸ் கார்பென்ட்ரி கோர்ஸ்ன்னு போய் அட்டன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் 2 வருஷத்துல முறையோட கற்றுக் கொடுத்து கையில சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க. ஸோ அதை எடுத்துன்னு போய் இன்னொரு கம்பெனில ஈஸியா ஜாயின் பண்ணலாம். காரணம் என்னன்னா முறையோட அந்த கல்வி கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய வேண்டும் என்றால் வாழ்க்கையை பற்றிய கல்வி வேண்டும். முதல்ல நான் யார், நான் யார் என்றால் நான் ஒரு சிந்திக்கக்கூடிய சக்தி. அதை தான் நாம ஸ்பிரிச்சுவலி சொல்லும்போது ஆத்மான்னு சொல்லுவோம். ஸோ என்னை பற்றியே நான் புரிந்து கொள்ளாமல், எனக்கு என்ன தேவை என்பதை நான் புரிந்து கொள்ளாமல், எல்லாரும் எப்படி நடக்கிறாங்களோ அதையே நான் காப்பி அடிச்சுட்டே இருக்கிறேன். கடைசியில எல்லாருமே ஃபெயிலியர் ஆகி நிக்கிறாங்க இதுல. அப்ப அதே ரிசல்ட் தான் எனக்கு கிடைக்கும். ஸோ என்னோட ரிசல்ட் வேணும்னா என்னுடைய புரிதல் மாத்திக்கணும். அதற்கேற்ற மாதிரி மற்றவர்கள் பின்பற்றினாலும் பின்பற்றாவிட்டாலும் எனக்கு எது சரி எனப்படுகிறதோ அந்த பாதை நான் சென்று பார்க்க வேண்டும். சென்று பார்த்து சரியான ரிசல்ட் கிடைச்சா you have to continue. அப்படிதான் நானும் பண்ணேன். எல்லாரும் வேலைக்கு போனாங்க, எல்லாம் பண்ணியிருந்தாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தேன். முன்பை விட என்னுடைய வாழ்க்கையில டெசிஷன் மேக்கிங் அண்ட் என்னோட மைண்ட் ஸ்டேட்டஸ் அண்ட் காம்னஸ் இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுதுன்றதுனாலதான் நான் தொடர்ந்து பயிற்சி பண்ணேன். இன்னைக்கு அதனுடைய அனுபவத்துல தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால படிப்பு இந்த தன்னை பற்றி உணர வேண்டியது என்பது ஒரு அடிப்படை இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷன் இல்லாமலே நீங்க வாழ்க்கைன்ற விளையாட்டை விளையாட பாத்தீங்கன்னா தப்பு தப்பா தான் விளையாடுவோம். அப்படியே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆனா கூட it will take long time. சயின்டிபிக்கா ஒன்னொன்னே அப்ரோச் பண்ற மாதிரி வாழ்க்கையோட சயின்ஸை புரிஞ்சுக்கணும். நான் யார், என்னுடைய சிந்தனைகள் எப்படி ஓடுகிறது, என்னுடைய லைஃப்ல கிடைக்க போற எனக்கு எதை எதை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன், அதை எந்த பாதையில் போனால் அடைய முடியும், இந்த ஒரு புரிதலை தான் வேதங்களும் சாஸ்திரங்களும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் அதெல்லாம் கொஞ்சம் ஹார்டா இருக்கு, பண்ண முடியல, நேரம் இல்லைன்னு. இப்ப இலவசமா நமக்கு புரியக்கூடிய பாஷையில இப்போ நிறைய மெடிடேஷன் மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி நாமளும் இங்க பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். வந்து அணுகி அதற்கு 1 மணி நேரம் தான் கேட்கிறோம். 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் வேலைக்கு போங்க, சம்பாதிங்க. 8 மணி நேரம் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, மற்றவங்களோட பர்சனல் வேலையை செய்யுங்க. மீதி 8 மணி நேரம் மகிழ்ச்சிக்காக வேணும்னு இதுக்கு அதுக்குன்னு போறதுக்கு பதிலா உண்மையான மகிழ்ச்சிக்காக 1 மணி நேரம் தான் எனக்காக ஒதுக்க வேண்டும்ன்ற ஒரு ப்ரியாரிட்டி செட் பண்ணிட்டு ஒரே 1 மணி நேரம் போய் தியான பயிற்சி கற்றுக்கொண்டு இருந்தால் அப்புறம் அது நேச்சுரல் ஆயிடும். அப்புறம் நீங்க வீட்டுல இருந்தே பயிற்சி பண்ணி நீங்களே அதை மாற்ற ஆரம்பிக்கலாம்.